காலேஜ் ஆயிரத்தி இப்போ வந்து ஆக்சுவலாக நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னே அப்படியே பேக் டு பெவிலியன் போக போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வந்து நான் இஸ்லாமிய காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது அப்துல் ரஹ்மான் கிட்ட புது கவிதையெல்லாம் நாங்கள் அப்பப்போ ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கும்போது அவர் தான் சொன்னார், தமிழறிவு மணின்னு ஒருத்தர் கூப்பிட்டாரு. அவர் ரொம்ப மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாம் கொடுப்பாரு, அவர் ஒரு முறை கூப்பிடலான்னு சொல்லிட்டு அவர் தான் தமிழறிவு மணி தான் அங்கே கூப்பிட்டாரு. அவர் கூப்பிட்டதுனே எல்லா பசங்களும் உட்கார வச்சுக்கிட்டு அவர் வேதம் ஓதுற மாதிரி என்ன பண்ணார், நன்றி மறவியல் பற்றி அவர் வந்து அப்போ வந்து கிளாஸ் எடுத்தார். எப்படி கிளாஸ் எடுத்தாருன்னா, நன்றி மறவியல்னா ஒரு வரி ஔவையார் சொன்னது, அப்புறம் திருவள்ளுவர் சொன்னது வந்து நன்றி நன்றி மன்று நன்றி மறப்பது நன்றென்று அன்னன்று சொல்லிட்டு அது திருக்குறளை பற்றி சொன்னார். பட் இதெல்லாம் சொல்லிட்டு லாஸ்ட்டில் என்ன பண்ணார், புறநானூர்லேருந்து எடுத்து பேச. அப்போ எனக்கு புறநானூறுனா என்னென்னு தெரியாது. புறநானூரில் முப்பத்தி ஆறு பாடல் மனப்பாடமாக பண்ணுங்க, நான் சொல்கிற வரியெல்லாம் மனப்பாடமாக பண்ணுங்க, மனப்பாடம் பண்ண தான் சொல்லுவார். ஏன்னா உங்களுக்கு அர்த்தம் புரியாது. A for apple, B for apple மனப்பாடம் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியுமே தவிர அப்போ போய் அந்த ஏஜில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன்லாம் பண்ண முடியாது. சங்க இலக்கியம் என்னாவே வந்து ஒரு சில வரிகள் வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணாதான், அந்த மனப்பாடம் பண்ணி மைண்டுக்குள்ளே ஏற்றிட்டு பின்னால் நீங்கள் வயசு ஆகும்போது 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 அது உனக்கு ஆட்டோமேட்டிக்காக உனக்கு வந்து ஆக்சுவலாக அது சொல்லி கொடுக்கும் உனக்குன்னு தமிழறிவு மணின்னு சொன்னார். ஸோ என்ன அவர் சொன்னார்னா, அப்போது வந்து ஒன்றும் புரியல. சரி சொல்லுங்கள் சார், நாங்கள் மனப்பாடம் பண்ணுறோங்கன்னு கேட்டு ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு வரியை மனப்பாடம் பண்ணுங்க. அப்போது வந்து தான் வந்து பாடல் வரி முப்பத்தி நாலுன்னு சொன்னார். நான் இப்போ கூட அந்த புக்கை எடுத்து படிக்கிறேன் நான், பாடல் வரி முப்பத்தி நாலுன்னா என்ன, எதுக்காக பாடினாருன்னு சொல்லிட்டு. அப்போ பாடும்போது தான் என்ன பண்ணார், அப்போ வந்து என்ன பண்ணிருக்காரு, கிள்ளி வளவன்னு ஒருத்தர் இருந்திருக்காரு அரசர். அந்த கிள்ளி வளவன்கிட்ட வந்து ஆத்தூர் கிழார்ன்னு சொல்லிட்டு புலவர் இருந்திருக்காரு. அவர் போய் என்ன பண்ணியிருக்காரு, புகழ்ந்து பாடியிருக்காரு அவரை பற்றி. போரில் வின் பண்ணிட்டு வந்தாலும் சரி, அப்பப்போ கவிஞர்கள் அதான் அரசர்கள் கூப்பிடும்போது வந்து இவங்க போய் புகழ்ந்து பாடிட்டு வரும்போது நிறைய பொற்காசுகள்லாம் தருவாராம், கிஃப்டெல்லாம் கொடுப்பாராம். அதில் கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு எல்லா புல புலவர்களும் வந்து அந்த கிள்ளி வளவங்கிட்ட இப்படி நகர்ந்து போகும்போது அந்த மன்னர் சொல்கிறாராம், எல்லாம் பொற்காசுலாம் வாங்கிட்டீங்க, ஜாலியாக போயிட்டு இருக்கிறீங்க, என்ன என்றைக்காவது மறந்துடுவீங்களான்னு கேட்டாராம் ஒரு கொஷின். அவர் சொல்லியிருக்காரு ஆத்தூர் கிழார்னு சொல்லியிருக்காரு, இவ்வளோ பொற்காசு இவ்வளோ மாதிரி ஒரு சிறப்பான ஆட்சி செய்யும் போது எப்படி நீங்கள் கேட்கலாம் என்ன மறந்துடுவீங்களான்னு சொல்லிட்டு அன்னும் போது ஒரு பாடல் பாடுறாரு. அந்த பாடல் தான் தமிழறிவு மணியன் வந்து நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னே நான் காலேஜில் படிக்கும்போது சொன்னது. அது இன்னும் ஞாபகத்திலே இருக்குது. அதுதான் உங்களோட வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அவர் சொன்னது என்ன சொல்லியிருக்காருன்னா, திருவள்ளுவர் சொல்லாதது ஒன்றும் கிடையாது, ஔவையார் சொன்னது ஒன்றும் கிடையாது. அவர் அஞ்சு வரியில சொல்கிறாரு. ஆண்மூளை அறுத்த அருளிலோருக்கும். அவர் என்ன சொல்கிறார் அந்த வரியில, பசுமாடு பால் கொடுக்கறது பசுமாடு, நெய்யும் பாலும் கொடுக்குற பசுமாடு, நம்ம தெய்வத்தை போட்ட தெய்வத்தை போல போற்ற ஒரு பசுமாடை வந்து அதனுடைய மடிக்காம்பை அறுத்து நீ வீசினாலும் உனக்கு பாவ மன்னிப்பு உண்டு அன்னு ஒருவர் ஆண்மூளை அறுத்த அருளிலோர்க்கும். அதுக்கடுத்து இன்னொரு வரி சொல்றாரு, மான் இலை மகளிர் கருச்சிதைத்தோர்க்குன்றாரு.
ஒரு மனைவியோ ஒரு ப்ரெக்னென்ட் லேடியோ இருந்தால் கூட சரி, அவன் தங்க நகைகள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிட்டு கருவுற்று இருந்தாலும், அந்த கருவுற்று இருக்கும்போது நீ எட்டி உதைத்து கருவே சிதைத்தாலும் உனக்கு பாவ மன்னிப்பு உண்டுன்றாரு. ஒரு ஒரு நம்ம தெய்வம் மாதிரி கொண்டாடுற பசுமாட்டுடைய முளைக்காம்பை அறுத்து போட்டாலும் உனக்கு பாவம் மன்னிப்புன்றனா, கர்ப்பிணியாக இருக்கிற பெண்ணை எட்டி உதைத்தாலும் உனக்கு பாவம் மன்னிப்புன்றான். அதுக்கடுத்து இன்னொரு வரி சொல்றாரு, குறவர் தப்பி ஓடிய கொடுங்கோலா இருக்கும். அதாவது அங்கே வந்து ஆசான்னு சொல்றாரு, அப்பா அம்மாவும் சொல்லாமா, உனக்கு யார் யார் அறிவு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நீ துன்பம் விளைவித்தாலும் உனக்கு பாவம் மன்னிப்புன்றானா. அப்புறம் ஒன்றும் சொல்ல, வலுவாய் மருங்கின் கழுவாய் உழனா, உலகமே தலைக்கீழாக போனாலும் மாறி போனாலும், லாஸ்ட்ல ஒரு வரி சொல்ற, அதான் இலக்கியம் பேசுன்ற, செய்தி கொன்றோர்க்கு உய்திலாய் என அறம் பாடிற்றேன்றார் அவரு. இதுல என்ன லாஸ்ட்ல சொன்னா, உலகமே மாறி போனாலும் செய்த நன்றி மறக்கிறவன் வந்து அதுக்கு பாவம் மன்னிப்பே கிடையாது மன்னா, நீ செஞ்ச உறவு போய் நான் மறப்பனான்னு சொல்லிட்டு அந்த கிள்ளி வளவனுக்காக இந்த பாடல் அவர் பாடுறாரு. ஸோ அந்த ஏஜில் இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசில் வந்து ஒரு பெரிய தத்துவத்தை நன்றி பண்ணும்போது வந்து அது தமிழருவி மணியன் இப்போ நினைக்கும் போதும் சரி, அப்துல் ரஹ்மான் இப்போ நினைக்கும் போதும் சரி, அப்போ எனக்கு மீனிங் புரியல. அதுக்கடுத்து அப்படியே அது படிச்சுட்டு வந்தது ஒன்று. அதுக்கடுத்து திருவள்ளுவர் பற்றி படிக்கும்போது, அதுக்கடுத்தது வந்து நம்ம ஔவையாரெல்லாம் படிக்கும்போது வந்து நான் எப்போவுமே அது வந்து என்னுடைய மனதில் உறுத்தலாகவே இருந்தது. என்னுடைய டாக்டருக்கும் சரி, என் ஒய்ஃபுக்கும் சரி, இது அப்பப்போ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுவேன், நன்றி மறப்பதுன்றது. இப்போ நன்றி மறந்தாவே வச்சுங்களேன், நம்ம உறவுக்குள்ளே என்ன ஆகிடுது, நம்ம அண்ணன் இருப்பான், கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வச்சுப்பான், என்னத்தையும் செஞ்சிட்டாருன்னா நன்றி விசுவாசம் இல்லாதான். சித்தப்பா பசங்க, பெரியப்பா பசங்க, இப்போ உக்ரைன், பாலச்சன், இதெல்லாம் என்ன பண்ணுற, ஒரு நன்றி விசுவாசத்தோட பழகுனா உறவு மேம்படும். அந்த நன்றி தான் மெயின் இம்பார்ட்டன்ட். அப்போ வந்து எனக்கு சொன்னதால் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சது. அன்னிலிருந்து புறநானூறு அண்ணாவே போதும், தத்துவ சார்ந்த இதெல்லாம் நான் படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பிக்கும் போது வந்து அதை படித்து நீ அனுபவித்து நீ உள் வாங்கும் போது தான் அதனுடைய சுவையே உங்களால் என்ஜாய் பண்ண முடியும். இப்படி சொல்கிறதால கூட ஒன்றும் பண்ண முடியாது. நீ ஒரு முறை படித்து பாருங்க புறநானூரில். இது நான் படித்த பாடல், நான் ரசித்த பாடல். அது மாதிரி நீங்களும் சங்க இலக்கியத்திலேயோ திருவள்ளூர்லேயோ ஆத்திச்சூடிலையோ ஏதாவது ஒரு பாடலை ரசித்திருப்பீங்க. நீ உங்களுக்கு முடியும் போது வந்து ஆளுக்கு ஒரு பாடலை வந்து சின்ன வரியாக இருந்தால் கூட போதும், உங்களை மனசை தொட்டிருக்கணும். எப்படி எனக்கு வந்து எப்படி வந்து கிள்ளி வளவன் மனப்பாடமாக தெரியுது, ஆத்தூர் கிழார் மனப்பாடமாக தெரியுது, பாடல் முப்பத்தி நாலு மனப்பாடமாக தெரியுது, இது புறநானூருடைய பாடல் அது. அப்புறம் வந்து அப்துல் ரஹ்மான் என்னுடைய ஞாபகத்து வராரு, தமிழருவி மணியன் ஞாபகத்து வருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு எனக்கு ஞாபகத்துக்கு வருது, என்னுடைய காலேஜ் ஞாபகத்துக்கு வருது. இதே ஞாபகம் தான். அதை இப்போ மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். எனக்கு வயசாகும் போது வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறது வந்து எனக்கு வந்து மற்றற்ற மகிழ்ச்சி.
இதுதான் இதுதான் இலக்கியம். எது இலக்கியம் என்னத்தை சொல்லுது? இதுதான் இலக்கியம் சொல்லுது. இப்போ எவ்வளோ பேர் பேக் பேக் டு பெவிலியன் எல்லாருமே வராங்கல்ல, இதுதான் இலக்கியம். அப்படி இலக்கியம் பேசுறது தான் இன்றைக்கு வரையிலும் வந்து மூவாயிரம் நாலாயிரம் வருஷம் போயிட்டே இருக்குது. அதனால் உங்களுடைய ஆசைகள் நீங்களும் பகிர்ந்துக்குங்க.